சங்கீதம் நூற்றி நாற்பது பதிமூன்று. நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள், செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, நீதிமான்கள் உம்முடைய நாமத்தை துதிக்கும்படி உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சமூகத்திலே அழைத்து வந்து இயேசுவின் இரத்தத்தினால் கழுவி தகுதிப்படுத்தி ஐயா உம்மை துதிக்க நீர் செய்த எல்லா கிருபைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. செம்மையானவர்கள் உம்முடைய சமூகத்திலே நிற்கத்தக்கதாக ஆண்டவரை நீர் பாராட்டுகிற சகல கிருபைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, இன்னும் அநேகர் உம்மை ஆண்டவரே துதித்து போற்றி பாட உதவி செய்யுங்கப்பா. இப்படியாய் உம்முடைய பிள்ளைகளை தகுதிப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.